தூத்துக்குடி மாவட்டம் வேடநத்தம் கிராமத்தில் உழைப்பால் உயர்ந்த உத்தமர், சமூக சேவகர், தொழிலதிபரும் வலது கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த நிர்வாகியுமான V.S. Gurusamy நாடாரின் 7ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சி அவரது நினைவு இல்லத்தில் நடைபெற்றது. மறைந்த V.S. Gurusamy Nadar வேடநத்தம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், வேடநத்தம் முன்னாள் தூத்துக்குடி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி இயக்குனர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியலில் தீவிரமாக கம்யூனிஸ்ட் கட்சிக்காக பணியாற்றி வந்தவர். அது மட்டுமின்றி விவசாயத்திலும் தீவிர கவனம் செலுத்தி வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக வேடநத்தம் கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் அனைவரின் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் கடந்த 2017ஆம் ஆண்டு தனது 87வது வயதில் வயது முதிர்வின் காரணமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு 2018ஆம் ஆண்டு வேடநத்தம் கிராமத்தில் நினைவு இல்லம் கட்டப்பட்டு அன்றைய தினம் அதை கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு திறந்து வைத்தார். மேலும் வேடநத்தம் கிராமத்தில் அனைவருக்கும் ரேஷன் கார்டு, முதியவர்களுக்கு பென்ஷன் திட்டம், மாணவர்களுக்கான பள்ளிக்கூடம், கூட்டுறவு சங்கத்திற்கு கட்டிடம் உள்ளிட்டவற்றையும் தனது சொந்த செலவில் குருசாமி நாடார் கட்டி கொடுத்துள்ளார். இந்த கிராமத்தை தொலைநோக்கு பார்வையோடு அதன் முன்னேற்றத்திற்கு அயராது பாடுபட்டவர். இப்படி பல்வேறு பெருமைகளுக்கு உரியவர் குருசாமி நாடார். இந்நிலையில் இவரது 7ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியில் அவரது மனைவி பேச்சியம்மாள் மற்றும் அவரது 6 மகன்கள், 6 மகள்கள் என மொத்தம் 12 பேர் உட்பட 27 பேரன் பேத்திகள் அவரது நினைவிடத்தில் அவருக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து வேடநத்தம் கிராமத்தில் 10ஆம் வகுப்பு தேர்வில் 491 மதிப்பெண்கள் எடுத்த வேடநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த பார்கவி மற்றும் 465 மதிப்பெண்கள் எடுத்த சரண்யா தேவி, 454 மதிப்பெண்கள் எடுத்த பிரதீபா ஆகிய 3 பேரையும் பாராட்டி அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவிகளை கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு 1 கிராம் தங்க நாணயங்களை குருசாமி நாடார் குடும்பத்தினர் வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் குருசாமி நாடாரின் மனைவி பேச்சியம்மாள், மகன்கள், மகள்கள், மருமகன்கள், மருமகள்கள், பேரன்கள், பேத்திகள், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் வேடநத்தம் ஊர் பொதுமக்கள் என 1500 பேர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாபெரும் சிறப்பு அன்னதானமும் நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
எஸ் குருசாமி நாடார் பேச்சியம்மாள் அவர்கள் வயிற்றில் பிறந்தது நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். ஏன்னா என்னோட தாய் தகப்பன் மாதிரி இந்த தமிழ்நாட்டிலே இருக்க மாட்டாங்க என்னை பொறுத்த வரைக்கும். அவ்வளோ நல்லா ஒழுக்கமாக பிள்ளைகளை வளர்த்து இன்னைக்கு 27 பேரம்பேத்திங்க இருக்காங்க. எல்லாருமே எங்கள் அம்மா சொல்லுக்கு கட்டுப்படுவாங்க. அவ்வளோ நல்லா வளர்த்துருக்காங்க. எங்கள் அம்மா எங்கள் அப்பா இல்லைன்னா கூட எங்களை அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறாங்க. எங்களை மாதிரி குடும்பம் எல்லாரும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறோம் நாங்கள். இன்றைக்கும் நான் இந்த ஊரில் எல்லாம் செய்யறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கோம். போன வருஷம் கூட ஏதோ பெஞ்சு டெஸ்க்கெல்லாம் செய்யணும்னாங்க. அதுக்கும் நாங்கள் எல்லாரும் கூட பிறந்தவர்கள் எல்லாரும் ஹெல்ப் பண்ணோம். இன்னமும் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கோம். எங்கள் அம்மா அப்பா மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். எங்கள் ஃபேமிலியில் எங்கள் ஃபேமிலி மாதிரி எங்கேயுமே நான் பார்த்துருக்க மாட்டேன். என்னோட சம்பந்தார்லேருந்து நான் 60 குடும்பம் பார்த்துருக்கேன். என்னோட ரிலேஷன் வரைக்கும் யாருமே எங்கள் அம்மா அப்பா மாதிரி கிடையவே கிடையாது. ஆமாம், அந்த அளவுக்கு எங்கள் அம்மா அப்பாவை நான் பெருமையாக நினைக்கிறேன் இன்றைக்கும். நீன்னு சொல்ல முடியாது யாரும் எங்களை இந்த ஊரில் அவ்வளோ அன்பா அம்மா அப்பா எங்களை வளர்த்து அவ்வளோ ஆளாக்கி இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்கிற காரணம் எங்கள் அம்மா அப்பா தான். எங்கள் அம்மா அப்பா சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறேன் நான். இன்னைக்கு என் பேரை எல்லாம் 9th படிக்கிறான், இன்னும் எங்கள் அம்மாவுக்கு நான் ஏற்று பேச மாட்டேன். எங்கள் அப்பாவை அவ்வளோ நல்லா வளர்த்துருக்காங்க எங்கள் அம்மா அப்பா. அதே மாதிரி எல்லா பிள்ளைகளும் இருக்கணும், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தை மாதிரி எல்லாரும் பிள்ளைகளை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எங்கள் அப்பா வந்து குடியரசு தினம் அன்னைக்கு எனக்கு கொடியேற்ற வருவாங்க. நான் பயந்துக்கிட்டே இப்படி பண்ணுவேன். நான் எங்கள் அப்பாவுக்கு அப்படி பயப்படுவேன் நான் எங்கள் அப்பாவுக்கு 4-5 படிக்கும்போது. ஆமாம், அப்படியெல்லாம் நாங்கள் பயந்து எங்கள் அப்பாவுக்கு வளர்ந்துருக்கோம். அப்படி எங்களை வளர்த்துருக்காங்க எங்கள் அப்பா. பொம்பளை பிள்ளைகளையும் சரி ஆம்பளை பிள்ளையும் சரி தனிப்பட்ட முறையில் நடத்தவே மாட்டாங்க. 12 பிள்ளைகளையும் ஒன்று போல நடத்துவாங்க எங்கள் அப்பா. ஆமாம்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் ஊராட்சி வேடநத்தம் கிராமத்திலிருந்து நான் பேசுகிறேன். எங்கள் வேடநத்தம் கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 3 மாணவிகள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. நான் 1979 8ஆம் வகுப்பு முடித்தேன். 1 முதல் 8 வரை இதே பள்ளியில் படித்த பெருமை எனக்கு உண்டு. என்னோட அப்பா வந்து நினைவு நாள் இன்று. இந்த நினைவு நாளில் இந்த பிள்ளைகளை ஊக்குவிக்கும் வண்ணம் நாங்கள் பரிசு கொடுக்கணுங்கிற ஆர்வத்தில் இந்த நாளில் கொடுக்குறோம். அப்பாவுக்கு நாங்கள் 12 பிள்ளைகள், எல்லா ஃபேமிலியும் ஒற்றுமையாக வருஷத்தில் ஒரு தடவை அப்பா நினைவு நாளை கொண்டாடி அந்த நினைவு நாளில் எங்கள் அப்பாவுடைய விருப்பம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு பள்ளி மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்த பிள்ளைகளை ஊக்குவிக்கும் வண்ணம் பரிசு வழங்க இருக்கிறோம். அந்த விஷயத்தில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் ஒரு ஓல்டு ஸ்டூடெண்ட், இதே பள்ளியில் படித்த ஒரு ஓல்டு ஸ்டூடெண்ட். இப்போது நான் சென்னையில் உள்ள நங்கநல்லூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிகிறேன். அந்த பெருமையும் இந்த வேடநத்த பள்ளியவே சாரும். என்னுடைய ஆசிரியரை இந்த தடவை இப்போது கொஞ்சம் நினைவு கூறுகிறேன். சண்முக சுந்தரம் ஆசிரியர் என்பவர் வந்து என்னை நல்லா ஊக்குவிச்சார். படிக்கிறப்ப என்னோட ஹேண்ட் ரைட்டிங் எல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி என்னை ரொம்ப ஊக்குவித்தது நிமித்தம்தான் நான் இன்னைக்கு ஒரு ஆசிரியராக இருக்கேன். அந்த நன்றியை நான் இப்போ அந்த ஆசிரியருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ உள்ள அந்த 3 மாணவிகளில் வந்து பார்கவி அப்படிங்கிற மாணவி 491 மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். இரண்டாவது சரண்யா தேவிங்கிறவங்க 465 மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவதா பிரதீபாங்கிற மாணவி 454 மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த பிள்ளைங்களுடைய அப்பா அம்மா விவசாயிகள், அவர்களும் ஒத்துழைச்சிருக்காங்க.
முக்கியமாக அந்த பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கிராமத்தில் உள்ள பள்ளி இந்த அளவுக்கு முயற்சி எடுத்து இந்த ஆசிரியர்கள் இவ்வளவு மதிப்பெண்கள் கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இனி வரும் நாட்கள், வரும் ஆண்டுகளில் பிள்ளைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படிங்கிற இதை மனதில் வச்சு ஊக்குவிக்கும் வண்ணம் நாங்கள் இன்னும் பரிசு கொடுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். அனைத்து மாணவர்களும் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க ஆசிரியர்கள் இன்னும் முயற்சி எடுக்க வேண்டும்னு ஆசிரியர்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
அவர் வந்து அரசியலில் ரொம்ப தீவிரமாக இருப்பார், கம்யூனிஸ்ட் கட்சியில். அது மட்டும் இல்லை, விவசாயத்திலையும் தீவிரமாக இருப்பாங்க. குடும்பத்தையும் கட்டுப்பாடோட இந்த 12 பேரையும் கட்டுப்பாடோட இன்னைக்கு வரைக்கும் எந்த குடும்பமும் இந்த வேடத்தில் அந்த மாதிரி வாழ்ந்தது கிடையாது. அவர்களுடைய குணவாசி எப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களை கெடுக்கக்கூடாதுன்னு தான் அவர் வாழ்ந்தவர், எடுத்துக்காட்டி வாழ்ந்தவர். யாரையும் கெடுத்ததில்லை, எல்லாரையும் வாழ வச்சிருக்காரு இந்த கிராமத்தில். அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லை, நான் சின்னால இருக்கும்போது இந்த ஊர்ல பிரசிடண்டா இருந்தவர் குருசாமி நாடார். அது மட்டும் இல்ல, சொசைட்டி பிரசிடண்ட் தலைவராக இருந்தது இந்த ஊர்ல தான் இருந்தார் அவர். அவர் இருக்கும்போது நேர்மையாகவும் ஒழுக்கமையாகவும் அடுத்தவங்களுக்கு எடுத்து காட்டாக வாழ்ந்து காட்டியவர் குருசாமி நாடார். அது மட்டும் இல்லை, நான் இந்த அளவுக்கு உங்க முன்னாடி நிக்கன்னு சொன்னேன்னா அவர் தான் காரணம். அவர் இல்லை அப்படின்னா நான் எப்படியோ நான் போயிருப்பேன். இது யாருக்கும் கெடுதலைங்க நினைச்சதே கிடையாது. அவரை வச்சு வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கிராமத்தில் ரேஷன் கார்டு, பென்ஷன் திட்டம், இந்த ஸ்கூலு, இந்த சொசைட்டி கட்டடம் யார் கட்டினது? குருசாமி நாடார் கட்டினது. அதே மாதிரி இந்த ஸ்கூல் கட்டடம் யார் கட்டினது? குருசாமி நாடார் கட்டினது. இப்போ சொல்லட்டும் பார்க்கணும் யாரும். அதுக்கு பிறகு தொலைநோக்கு பார்வை உள்ளவங்க குருசாமி நாடார். அது மாதிரி யாரும் கிடையாது. இது வரைக்கும் பஞ்சாயத்தில் வந்திருக்காங்க. குருசாமி நாடார் மாதிரி மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணமே யாருக்கும் கிடையாது. அது மட்டும் இல்லை, கையிலிருந்து காசு செலவழிச்சு கட்சியில தீவிரமாக அலைஞ்சது எல்லாத்தையும் கூட்டு போய் நடத்தினவர் குருசாமி அண்ணாச்சி. இந்த குடும்பத்தை இவ்வளவு தூரம் கட்டி காத்து இத்தனை பேர பிள்ளைகளையும் இவ்வளவு ஒற்றுமையா வாழ்ந்ததுக்கு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எங்க அண்ணாச்சிக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வருஷ வருஷம் இந்த 12 மக்களும் எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருந்து இந்த ஊர் கிராம மக்களுக்கு அன்னதானம் வழங்கி எந்தெந்த பிள்ளையோ மார்க் வாங்கிச்சோ படித்த மார்க்கு அவங்களுக்கும் பரிசு கொடுத்து இன்னைக்கு திறமையோடு நாங்கள் எடுத்துக்காட்டாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இந்த கிராமத்தில்.